ஐயா எங்க?
ஐயா மேல இருக்காரு.
சரி. என்னங்க, நேத்திலேருந்து எதுவும் சாப்பிடல, ராத்திரியெல்லாம் தூங்காம இப்படியே இருக்கீங்களே, உடம்பு என்னத்துக்கு ஆறுது? வந்து கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க.
வேணாம்மா, பசிக்கல, நீ போய் சாப்பிடு.
நீங்க சாப்பிடாம நான் என்னைக்குங்க சாப்பிட்டிருக்கேன்?
உனக்கு தெரிஞ்சு நான் என்ன தப்பு பண்ணுனேன்?
ஏங்க ஏன் இப்படி கேக்குறிய? நீங்க யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காதவங்க. கொஞ்சம் கோபம் வரும், அதுவும் காரணமா தான் வரும். மத்தபடி எந்த தப்பும் செஞ்சதில்ல. நீங்க செய்யவும் மாட்டிய.
என் மனசுக்கு பிடிச்ச உன்னை விரும்புன, முறைப்படி உன் வீட்டுல பொண்ணு கேட்டு வந்தேன். உனக்காக மட்டும் இல்ல, என் நண்பன் மேல இருந்த நம்பிக்கையாலையும் வந்தேன். ஆனா முடியாதுன்னாங்க. நீ இல்லாம வாழ முடியுங்கிற நம்பிக்கை எனக்கும் இல்ல, உனக்கும் இல்ல. உண்மையா காதலிச்சவன் என்ன பண்ணுவானோ அதான் நானும் பண்ணுனேன். கோவத்துல நான் இல்லாத நேரம் பார்த்து என் அப்பனை குத்துனாங்க. பதிலுக்கு என் தம்பி அவன் மச்சான வெட்டினான். எங்கேயோ ஆரம்பிச்ச பகை எவனோ ஒருத்தன் சாவுல வந்து நிக்கி. என்னன்னு திரும்பி பார்த்தா எனக்காக வெட்டிட்டு செத்தவன் அத்தனை பேரும் நிக்கான். எனக்காக செத்தவனோட அப்பா என்ன கொலகாரன் கொலகாரன்னு சொன்னது என் காதலே கேட்டுக்கிட்டு இருக்குமா?
என்னங்க நீங்க? அதுங்க தான் புத்தி பேதலிச்சு போய் என்னத்தையும் உளறிக்கிட்டு இருக்குதுங்க. அத போய் நீங்க பெருசா எடுத்துக்கிறிய?
இல்ல, அந்த ஆளுக்கு புத்தி பெதலிக்கல, எனக்கு தான் பெதலிச்சு கிடக்கு. நேத்து அந்த ஆள் சொல்லும் போதுதான் எனக்கே உரைக்கி. என்னோட பகை இந்த ஊர் முழுக்க பரவி கிடக்கே, அதை எப்படிமா சரி பண்ணுவேன்?
என்னங்க, நான் ஒன்னு சொன்னா கோவிக்க மாட்டேல?
ம், சொல்லுமா.
எங்க அண்ணன் கேக்கறத விட்டு கொடுத்துருவோம். இந்த வருஷமும் அது ஒரு பெரிய விஷயமா புடிச்சுக்கிட்டு கிடக்க வேணாங்க. இந்த பகை எங்கேயோ எப்பவோ ஆரம்பிச்சிருந்தாலும் அத முடிச்சு வைக்கிறது நாமளா இருக்கட்டுமேங்க. இனிமே நமக்காக ஊருக்குள்ள ஒரு உசுரும் போகக்கூடாது. மனுஷனோட உசுரை விட மரியாதை அங்க பெருசு. போகுது கழுதன்னு கைகளை விட்டுருங்க.
ஆ, நீ சொல்றதும் சரிதான் பார்வதி. நான் இப்பவே போய் பிரசிடண்ட்டை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்க.
ஆ.
சரோ, ஏய், என்னடா ஆச்சு உனக்கு? இவ்ளோ தம்மா அடிச்சு வச்சிருக்க? What happened to you man?
ஊர்ல என் ஃப்ரெண்டு சக்திய வெட்டி கொன்னுட்டாங்க சாந்தோ.
What?
ஆமா சாந்தோ, காட்டு மிராண்டி பசங்க. கோவம் வந்தா என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறது. நேத்து நைட் கூட என்கிட்ட பேசினா அவன். இப்ப பார்த்தா அவனை கொன்னுட்டானுங்க. ச்சே, கபடி விளையாடி இருக்கானுங்க. அதுல ஏதோ பிரச்சனையா? அதுக்கு மாத்தி மாத்தி வெட்டிக்கிட்டா என்ன அர்த்தம்? ச்சே. என் கூட ஸ்கூல்ல இருந்தே படிச்சவன் சாந்தோ. டெய்லி ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு ஏதாவது ஒண்ணு பேசுவான். இன்னும் கூட அவன் பேசின சத்தம் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு சாந்தோ. இவன் செத்ததுக்கு காரணமே எங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் நினைக்கும் போது எனக்கு அப்படியே எவ்வளவு வெறுப்பா இருக்கு தெரியுமா?
அப்படி அங்க என்னதான்டா பிரச்சனை?
என்னதான் பிரச்சனை இல்ல, அங்க எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். லவ் பண்ணா பிரச்சனை, ஆசைப்பட்டா பிரச்சனை, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா பிரச்சனை, நடந்தா பிரச்சனை, நின்னா பிரச்சனை. ச்சே, அந்த ஊர்ல எல்லாமே பிரச்சனை தான். கேவலம் அது ஒரு கேமு. அந்த கேமு கூட ஒழுங்கா விளையாட தெரியல.
ஓகே, எல்லாமே சரியாகும்.
இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இது சரியாகாது. எனக்கு அந்த ஊருக்கு போறதுக்கே இஷ்டம் இல்ல. ச்சே.
Saro, Saro, everything will be okay. Be cool, relax, relax.
இந்தாங்க உங்க ஃபோன்.
பார்வதி, நான் போய் பிரசிடண்ட்டை பார்த்து பேசிட்டு என்ன விவரம்னு கேட்டு வந்துடுறேன், சரியா?
சரிங்க. என்னங்க?
ஐயா
வாங்க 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 வாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சரிங்க ஐயா, நல்ல வேலை நேரத்தோட வந்துட்டோம்.
வணக்கங்க.
இல்லைன்னா உங்களை பிடிச்சிருக்கவே முடியாது. எங்க ரொம்ப தூரமா?
உங்களை பார்க்க தான் கிளம்பிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. பார்வதி, இவங்க குடிக்க ஏதாவது கொண்டு வா.
சரிங்க.
வாங்க உட்காரலாம். வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்கண்ணே.
சொல்லுங்க ஐயா, என்ன விஷயமா எங்களை பார்க்க நீங்க கிளம்பிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை பிரசிடண்ட்டு, கோவில் கொடை விஷயமா உங்களை பார்த்து பேசலான்னு. ஆ மோர் சாப்பிடுங்க
இந்தாங்க, எடுத்துக்கோங்க. லட்சுமி, என்னங்கம்மா?
சாப்பிடுங்க.
இந்தா.
அது ஒன்றும் இல்லை பிரசிடண்ட்டு, நான் வீட்டில் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நீங்கள் முதல் மரியாதையை ஆதி மூலத்துக்கே கொடுத்துருங்க.
பெரிய மனுஷன்னா பெரிய மனுஷன் தாயா. என்ன சொல்ற?
இதில் நமக்கு எந்த சங்கடமும் கிடையாது. கோயில் கூட நல்லபடியாக நடக்கணும், அவ்வளவுதான்.
ஆத்தா, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். என்னன்னே தெரியல, இன்னைக்கு பொழுது விடிஞ்சதுல இருந்து எல்லாமே நல்ல செய்தியால இருக்கு.
என்னண்ணா சொல்லுதிய?
ஆமாத்தா, விடிய காலையில உங்க அண்ணாச்சி ஆதி மூலம் வீட்டுக்கே வந்துட்டாப்ல. முதல் மரியாதைய வீரபாண்டிக்கே கொடுத்துருங்க என்னாரு. அதோட கோவில சுத்தம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுங்கன்னு சொன்னாரு.
காந்திமதி அம்மா.
அண்ணே, நெசமாத்தான் சொல்லுதீங்களா அண்ணே?
அட ஆமாத்தா, எனக்கு என்ன காலையில வீடேறி வந்து பொய் சொல்லணும்னு ஆசை. ஆத்தா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? உன் அண்ணன் என்ன சொன்னாரு தெரியுமா? குடும்பத்தோட வந்து முறப்படி உங்களை திருவிழாவுக்கு அழைக்கிறேன்னு சொன்னாரு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஐயா சாவி.
ஆத்தா, யாத்தா பார்வதி, கோயிலை திறக்க போறோம். உன் கையால தொட்டு பொட்டு வச்சு குடுமா.
சரிங்க அண்ணே, கொடுங்க.
இந்தா.
ஐயா சாமி, காசி விஸ்வநாதா, என் மனசுல தோணுனதுதான் எங்க அண்ணனுக்கும் தோணிருக்கு. ரொம்ப சந்தோஷம். கூடிய சீக்கிரம் எங்க குடும்பம் ஒண்ணு சேர நீதான் மனசு வைக்கணும். இந்தாங்கண்ணே.
நல்லதாத்தா. ஐயா, பார்வதி முகத்துல இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சிரிப்பையே பாக்குறேன். இந்த சிரிப்பு என்னைக்கும் நிலைச்சிருக்கணும் ஆத்தா. ஆத்தா, அப்ப நான் வரட்டுங்களா ஐயா?
சரிங்க,
வரேம்மா.
வாங்கண்ணே.
வாங்க.
இந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டூருக்கு போறோம்.
யாரு? சரவணனா?
ஆமா தாத்தா.
என்கிட்ட கொடு, நான் பேசுறேன்.
சரவணா தாத்தா பேசுறாரா?
கொடு கொடு. ஹலோ சரவணா, நல்லா இருக்கீல்லப்பா? ஊர்ல கோயில் கொடை நடக்குது. எப்ப எப்ப வருவ?
தாத்தா, மாமாவா?
மாமா தான் பேசுறான், கொஞ்சம் பொறுமா.
குடு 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 தாத்தா.
அட ஆ.
Bonjour, boys and girls. You people look so good tonight. Let's party and hit the spot. As we take it higher, we gon' set the song on fire. And yeah, சிறுககளின் வணக்கம், ஸ்வாகதம், நமஸ்காரம், வந்தனம். விண்ணிலும் மண்ணிலும் உள்ள நட்சத்திரங்களோடு ஒன்னா சேர்ந்து இணைந்து பிணைந்து நினைந்து பிச்சு பின்னி பேத்தெடுக்கலாம். Yeah. Yeah.
அகநக சிரிப்புகள் அழகா, திகு தக தக நிலவுகள் அழகா, வெரி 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 சமத்துகள் அழகா, கொழு கொழுப்புகள் அழகா. அகநக நக சிரிப்புகள் அழகா, திகு தக தக நிலவுகள் அழகா, வெரி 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 சமத்துகள் அழகா, கொழு கொழு
சரோ, சரோ, லைஃப் ஃபுல்லா நாம இப்படியே இருந்துடலாமா?
ம் ம் இருக்கலாம், ஆனா கை வலிக்காது.
டேய், கட்டிக்கலாமான்னு கேக்குறேன்.
இப்போ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கல, அவ்வளோதான்.
நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட 2 வருஷம் கழிச்சு ஒரே ஒரு குழந்தை பெத்துக்கலாம்.
ம் ம் அது என்ன ஒன்னே ஒன்று? ம் போதுமா?
போதும் போதும், நிறைய பெத்துக்கிட்டா உன்னை யார் பாத்துப்பா?
ஓ ம்
டேய், உனக்கு பையன் பிடிக்குமா இல்ல பொண்ணு பிடிக்குமா?
எனக்கு பொண்ணுங்க தான் பிடிக்கும். ஓகே ஓகே, எதுவாக இருந்தாலும் ஓகே. மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று, ஏதோ ஒன்று மாதிரி நல்ல டிசைனா ஒரே ஒரு பேர் போதும்.
டேய், நாய்க்குட்டி சொல்ற மாதிரி சொல்லாத. ரொம்ப டார்ச்சர் பண்ண மாமா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன்.
என்ன? ம் பொய் சொல்லாத. யார் மாமா?
My own மாமா, உன்னோட டாடி. ஏய், அங்கிளுக்கு என்ன பிடிக்கும் இல்லடா? ஊர்ல இருக்கிற லவ்வர்ஸ பார்த்தாலே கட்டி வச்சிருவாருன்னு சொல்ற, உன்னை சும்மா விட்டுருவாரா? I am so excited to see what's gonna happen. என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு Saro?
One minute Santhu, I'll be right back.
ஆனால் கடவுள் தந்த வரம் தான் passion now. Let me make my little confession. Love has no brand, so let's thank God right now.
Baby, நீங்களாம் என்ன ட்ரெஸ் பண்றீங்க? நீங்களாம் ட்ரெஸ்ஸே போடக்கூடாது. ஓ, நான் வேற டிசைன் பண்ணி தரேன்னு சொல்ல வந்தேன். பேபி, ஒரு டிசைன் பண்ணி தரவா?
என்னோட மம்மியும் டிசைனர் தான்.
ஓ நைஸ். உங்க மம்மிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
டியூட், கல்யாணம் பண்ணாம நான் எப்படி பிறந்திருப்பேன்?
ஓ, கல்யாணம் பண்ணாமலே குழந்தை பெத்துக்கலான்னு உங்க மம்மிங்களுக்கு தெரியாதா?
உன்ன சும்மாவே விடக்கூடாது. உன்ன குத்து குத்து குத்துன்னு குத்தணும்.
ஏய், ஜஸ்ட் ரிலாக்ஸ். ஏய்,
நல்லா அடிங்க, போட்டு நல்லா அடிங்க. இனிமே பேசவே இந்த மாதிரி.
அம்மா, உண்மையை சொன்னா இந்த அடி அடிக்கிறாங்களே. இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது. ஆளை விடுங்கடா சாமி.
டேய் உட்கார, டேய் உட்காரு,
ஏய் டேய், நீ எப்படிடா ஸ்மோக்கிங் ரூம்குள்ள வந்த? சாந்தினி எங்க?
தம்ம குர்ரா.
அங்க இருக்க பாரு. பத்த வைக்கணுமா?
டேய், நீ டென்ஷன் ஆனா தானே தம் அடிப்ப. இப்ப என்ன டென்ஷனு? சோ உங்க அப்பா லவ்னாலே கடிச்சு குதறிடுவார்ல?
ம்
உங்க ஊருக்காரனுங்களா காட்டு மிராண்டிங்க இல்லையா?
ம்
ஏண்டா மாப்ள, நீ மட்டும் எப்படி இவ்ளோ சாஃப்டான ஆளா இருக்க?
என்ன
இல்ல கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு சொல்ல வந்த.
அட்டிங், வாடா வா.
டேய்.
இன்னைக்கு நைட்டு என் கூட ஸ்பெண்ட் பண்றியா?
Sorry, I am not interested.
ஏன்? Why not just try?
Hey.
Bro bro bro, oh bro, sorry bro, sorry sorry.
வா போலாம். ஏய்,
இவங்க என்னுடைய ஃபியான்சே. நாங்கள்லாம் ஒன்றா தான் வந்திருக்கோம். எனக்கு புரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தெரியாம தான் பேசியிருக்கணும்.
ஓ அப்படியா? அப்ப தெரிஞ்சா பேசுனா என்ன பண்ணுவ?
ப்ரோ ப்ரோ போங்க bro, we are not into this, okay? வா போலாம்.
டேய், பேசிட்டே இருக்க, நீ பாட்டு போற. தெரிஞ்சே பேசுனா என்னடா பண்ணுவ? பதில் சொல்லிட்டு போடா.
வேணாம் ப்ரோ, நான் சண்டை எல்லாம் போட வரல.
ஏய், சண்டை வேற போடுவியோ? எங்க போடு பாப்போம்.
Sorry brother, sorry. வேணாம் ப்ரோ, விட்டுருங்க, சொல்கிறேன்ல.
விடலாம் முடியாதுடா, அவளை அப்படிதான் தொடுவேன். என்ன பண்ணுவ?
டேய்.
ஆ?